அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு மிக முக்கியமான நம்முடைய தேவையை கபூலாக்கி தரக்கூடிய அற்புதமான ஒரு துவாவை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருடைய தேவை என்ன அப்படின்னா, பணம் பரக்கத்தாக இருக்கணும். எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு எங்களுக்கு பணம் தேவையாக இருக்குது. கடனை நிறைவேற்றுறதுக்கு தேவை, எங்களுடைய நோய்களை லேசாக்கிறதுக்கு தேவை, எங்களுடைய பிரச்சனைகளை சீராக்கிறதுக்கு கட்டாயம் பணம் தேவை அப்படின்னு நம்ம எல்லோருமே பணத்தை தேடி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பணத்தை பரக்கத்தா அல்லாஹ்விடமிருந்து பெற்றுத்தரக்கூடிய ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு துவாவை மட்டும் ஒரே ஒரு முறை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய கருணையின் வாசல்கள் உங்களுக்கு திறக்கப்படும். அது மட்டுமல்ல, அவசரமான உங்களுடைய தேவைக்கு இதுவரையும் என்னால் பணம் புரட்டவே முடியலை அப்படின்னு சொல்லக்கூடிய தேவைக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து உடனடியாக உங்களுக்கு உதவிகள் வரும். எனவே இதை நீங்கள் ஓதிட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு விடியக்கூடிய ஒரு பொழுதானது உங்களுக்கு பரக்கத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாளாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்தெல்லாம் உங்களுக்கு பணத்தை, ரிசுக்கை அல்லாஹ் தஆலா தருவான். அப்படிப்பட்ட அந்த துவா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃப்தஹ் லனா அபுவாப ரஹ்மதிக வ சஹில் லனா அபுவாப ரிஸ்கிக. அல்லாஹ்வே, உன்னுடைய கருணையின் வாசல்களை எங்களுக்கு திறந்து வைப்பாயாக என்னும் உன்னுடைய வாழ்வாதாரத்தின் வாசல்களை எங்களுக்கு எளிதாக மாற்றித் தருவாயாக. எவ்வளோ அற்புதமான ஒரு துவாவாக இருக்குது பாருங்க. ஓதுறதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையான துவா. இதை நீங்கள் ஓதுங்க, அல்லது ஓதுறத காதில் போட்டாவது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரிசுக்கை நீங்கள் தேடக்கூடிய அளவிற்கு பரக்கத்தான் அல்லாஹ் தருவான். ஏன்னா எந்த ஒரு அமலை நம்ம செஞ்சாலும் அது நமக்கு வீண் போகாது. அதனுடைய பலன் கட்டாயம் நமக்கு கிடைத்தே தீரும். அதுவும் எந்த மாதிரியான வார்த்தைகளை கொண்டு நம்ம கேட்குறோமோ அந்த வார்த்தைக்குரிய பலன் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். எனவே இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு அனைத்து விதமான ரிசுக்கின் வாசல்களும் திறக்கப்படும். ரொம்ப எளிமையான ஒரு துவா தான், ஆனால் உங்களுக்கு அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் இன்றைக்கு ஓதிட்டு படுங்க. மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.